News four RAIS YouTube சேனலாக இன்னும் ஒரு நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதை ஏற்று மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஓகே மக்களே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஹாய் ஹாய், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு ஒரு இனிமையான காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னன்னு சொன்னால் ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. என்ன சொல்கிறது, இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக இப்போ பல ஊடகவியலாளர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது இந்தியாவில். உண்மையை சொன்னால் கைது செய்கிறாங்க மாதிரி ஒரு தகவல் அது. கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது, காரணம் என்னென்னு தெரியலை. ஓகே, நான் பேசுகிறது தெளிவாக இருக்குதா? ஓகே, என்னென்னா இன்னொரு பிரச்சனை, இந்த கரூர் சம்பவம் தொடர்பில் போலியான செய்திகளை பரப்புவதாக குற்றம் சாட்டப்பட்டு ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் தமிழக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு கைது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த கைது சம்பந்தமாக ஏனைய ஊடகவியலாளர்களுக்கும் இது சம்பந்தமாக பேச முடியாதாம் அங்கே க நிலைமை என்று சொல்லப்படுகிறது. அங்கே நிலவரம் பேச முடியாது, ஏன்னா பேசினா கைது செய்யப்படுவாங்க மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க போல். ரேங்கா, ஹாய் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு காலையிலேயே ஒரு லைவுக்கு வந்திருக்கிறேன். என்ன சொல்கிறது, காலையிலேயே ஒரு லைவுக்கு வந்த நான். கிளியராக இருக்குதா? கிளியர் போதான்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பிரச்சனை ஃபோனுக்கு ஏற்பட்டு நினைக்கிறேன்.
இந்த விடயம் இலங்கையில் ராஜபக்சகளுக்கு எதிராக பேசி ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்களை நினைவூட்டுகிறது. அதாவது இப்போ இந்தியாவில் உண்மையை பேசினதுக்காக பொய்யான வதந்திகளை பரப்புகிறார் என்ற அடிப்படையில் ஒரு ஊடகவியலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறாராம். வணக்கம் சகோதரா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, காலையில் என்ன சாப்பிட்டீங்களா? சந்தோஷம். தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்கள். இரவே தினம் லைவுக்கு வந்துக்கலாம் போனேன், அதனால இன்றைக்கு காலையில் ஒரு சின்ன லைவுக்கு வந்திருக்கிறோம். அப்புறம் அது சம்மந்தமாக ஏதாச்சும் பேசலாமா அப்படின்னு சொல்லி ஒரு காலையிலே ஒரு லைவ் ஒன்றை போட்டாப்புல. ஹாய் ப்ரோ, ஹாய். இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேப்பர் ஐடியிலேருந்து ஒன்று ஹாய் வந்திருக்குது. அதோட சத்யா சத்திய சோதனை, ஓ நம்மளோட வளமையான சத்திய சோதனையிலேருந்து ப்ரோ வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிமையான காலை வணக்கம் உங்களுக்கு முறுத்தாகட்டும். ஏன் சோகம், முகம் வாட்டமாயிருக்குது? உண்மைதான் உண்மைதான், கொஞ்சம் சுகை குறைவு சுகக்குறைவு ப்ரோ, அதனால கொஞ்சம் சிக்கலாயிருக்குது. கொஞ்சம் தெளிவும் போதாத நிலைன்னு நினைக்கிறேன். தெளிவாக இருக்குதா ப்ரோ? பார்க்குறார்கள் சொல்லுங்கள், தெளிவாக இருக்குதான்னு சொல்லி தெளிவில்லாட்டி சொல்லுங்கள், வேறு இடத்த மாற்றிக்கொள்வோம். நான் இருக்கிறது வந்து அண்ணா இலங்கையா? ஆமாம், இலங்கை. இப்போ இந்த செய்தி ஒன்றை பார்த்து நான் வந்து ரொம்ப கவலையாக போச்சு. என்னென்னு சொன்னாக்கா, இவ்வாறு இருக்க கரூர் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக ஒருவர் ஆணையம் தொடர்பில் நம்பிக்கை இல்லை என பல்வேறு தரப்பினரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் உண்மையை அறிவதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் டெல்லி சென்று எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பார்க்கலாம், நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்கள் டெல்லி போகிறாரு. அங்கே போயிட்டு முக்கியஸ்தர்கள் முக்கியஸ்தர்களை சந்திக்க இருக்கிறார். அதாவது ராகுல் காந்தி போன்ற முக்கியஸ்தர்களை சந்தித்து அதுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஒன்று பார்க்க இருக்கிறார் போல. Hi hi hi. Jana Janata foundation feet. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் விஜய் சார், கைது செய்வாங்க, உண்மை சொல்லுங்க, நாற்பத்தெட்டு பேருக்கு நீதி என்ன? விஜய் சார் ஒரு வீடியோ காணொலி ஒன்றை பதிவு செஞ்சு அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவேற்றம் செஞ்சிருந்தார். அதில் அவர் குறிப்பிட்டிருப்பார், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிற அளவில். அவர் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கவலையாக இருப்பதாக சொல்லியிருந்தார். அந்த ஒரு விஷயத்தை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருந்தார்.
ராதீப் தேர்ட்டி செவன். ஓ, என் பேரை சொல்லுங்க. ராதீப், ராதீப் ப்ரோ. நான் நினைக்கிறேன் ராதீப்னு தான் நினைக்கிறேன். ரதீப்பா ராதீப்பா ரெண்டும் பொருந்தும். அடுத்ததாக ஹேமல்ஹாத், நலமா சாப்பிட்டீங்களா? ஓ ஹாய் ப்ரோ, ஹாய். நலமா சாப்பிட்டீங்களா? ஓ ப்ரோ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவங்களோட ஐடியோட பேர் வந்து ஹேமலதா, ஹேமலதா சாரி ஹேமலதா ஹேமலதா அந்த ஐடியிலேருந்து வந்திருக்குது. திவா, திவா வணக்கம், காலை வணக்கம், உங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம். இறந்தவங்க குடும்பத்தை பார்க்காம டெல்லி ஏன் போறாருன்னு கேட்டிருக்கிறீங்க. முக்கியமான ஒரு கேள்விதான். இந்த ஒரு ஊடகவியலாளர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் நான் நினைக்கிறேன். அங்கே இந்தியாவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஊடகவியலாளர் அரசாங்கத்துக்கு எதிராக பொய்யான வதந்திகளை பரப்பினார் என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக அது சம்பந்தமாக மேலதிகமாக நம்மளால் பேச முடியாது. அரசாங்கம் ஒன்று கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லக்குள்ள அது அதுக்கு நம்ம கட்டாயம் எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். கைது செய்யப்பட்டிருந்தால் அது ஒரு காரணம் இருக்கும். அந்த அதை விசாரிப்பாங்க, நல்ல முறையில் விசாரிப்பாங்க. அது விசாரணையில் தெரிய வரும் அது உண்மையான செய்தியா பொய்யான செய்தியா அவர் பேசினது என்றதை தெரிய வரும். அவர் பொய்யான செய்தியை பரப்பினதுக்காகத்தான் அந்த ஒரு கைது நடவடிக்கை இடப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த விஜய் அவர்கள் இப்பொழுது டெல்லிக்கு செல்ல இருக்கின்றார். டெல்லிக்கு போயிட்டு ராகுல் காந்தி போன்ற முக்கியஸ்தர்களை சந்திக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜனதா ஃபவுண்டேஷன் பீட் மாஷால்லா brother, where are from you? Sri Lanka Anuradhapura district bro. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள், லைவ்ல பாருங்கள். நம்ம போடுற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மக்கள் மேலே உண்மையான அன்பு இருந்தால் கரூரில் நல்ல வெயிலில் மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்து மூன்று மணி வரைக்கும் வந்து நிற்க சொல்லுங்க, பார்ப்போம். உண்மையான தலைவன் என்றால் என்று சொல்லி ஒருத்தர் கருத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த கருத்தை எழுதியிருக்கிறார் யாருன்னு சொன்னாக்கா இப்ராஹிம் முகமட். வாழ்த்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்கள் ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். இறந்தவர்களோட குடும்பம் பார்க்க சொல்லுங்க. ஓகே ஓகே, உண்மைதான். இறந்தவர்களை நிச்சயமாக பார்க்க வேண்டும்.
ஒரு ஃபீலிங் என்னென்னு சொன்னாக்கா, ஒரு ஃபோனில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது ப்ரோ. ப்ரோ ஏன்னு சொன்னாங்க கிளியர் தன்மை கொஞ்சம் போதாமல் இருக்குது. வெரி சாரி, எல்லோரும் மன்னிச்சு கொள்ளுங்க. ஃபோனுடைய கிளியர் குவாலிட்டியை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. ஓகே, அதனால கொஞ்சம் சிக்கலாகிட்டுது. இந்த ஒரு சின்ன லைவ் ஒன்றுக்கு வந்த காரணம் இந்த ஒரு செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த லைவுக்கு வந்தேன். இரவே தினமும் லைவுக்கு வந்துக்கலாம் போனதால் இந்த லைவை அதனால நம்ம எப்போ கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன் சொன்னால் கிளியர் போதான்னு நினைக்கிறேன். பூஜை, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, சாமி கும்பிட்டீங்களா? நன்றி நன்றி நன்றி. நிறைய பேர் இணைஞ்சிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். காலையிலேயே ஒரு சின்ன லைவ், ஒரு அஞ்சு நிமிஷத்து லைவுக்கு வந்தேன். ஏன் சொன்னால் தொடர்ச்சியாக பேசுகிறதுக்கு முடியலை. ஃபோன் ஒரு சில சிக்கல்களை கொடுக்குது. வெரி சாரி, எல்லாரும் மன்னிச்சு கொள்ளுங்கள். நான் தொடர்ச்சியாக வேறு ஃபோனை மாற்றி கொண்டு உங்களோட லைவ் போட தயாராக இருக்கிறேன் இரவேலுக்கு. இந்த ஒரு செய்தியை உங்களுடன் பேசிட்டு போகலான்னு சொல்லி தான் நான் வந்திருந்தேன். கேமரா வந்து அதில் என்ன சொல்கிறது, அந்த செல்ஃபி கேமராவுடைய அந்த லைட் கேமரா இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, அதில் நம்ம பேரும் வராது, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. அதில் ஏதோ ஒரு மங்களகரமான ஒரு இதொன்று பட்டிருக்குது. அது வந்து வெளியால் அந்த டிஸ்பிளே தொடச்சத்துக்கு அது போகுதில்லை, அது உள்ளுக்கால் ஏதோ பட்டிருக்குது. அதனால அந்த குவாலிட்டி தன்மையை குறைக்குது. அந்த எப்படி சொல்கிறது, இப்போ உதாரணத்துக்கு நான் உண்மையில் எப்படி இருப்பேனோ அப்படி காட்டலை, அது வேறு மாதிரி காட்டுது கே லைவில். அதான் யோசிக்கிறேன். ஓகே, நிறைய கமெண்ட் வந்திருக்குது காலையிலேயே. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்கள். இதே மாதிரி உங்களுடைய ஆதரவை நான் போகிற நார்மல் வீடியோக்களுக்கும் தாருங்க தயவு செய்து. என்னுடைய எந்த சேனலில் வந்து நான் இப்போ நேற்றைய தினம் கூட ஒரு செய்தியை போட்டிருப்பேன் விஜய் சம்மந்தமான. என்னுடைய நெ மெயினுக்கு போய் பாருங்கள், நல்ல நல்ல செய்திகளை தந்து கொண்டிருக்கிறேன். அதுகளுக்கு உங்களுடைய முழுமையான ஆதரவை தாங்க. சரி, இந்த ஒரு காலையிலேயே ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த லைவை முடிக்கலான்னு இருக்கிறேன். என்ன நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அந்த ஒரு சின்ன ஆராய்ச்சி ஒன்று. ஆராய்ச்சின்னு சொன்னாங்க, நுழம்பு நுழம்பு இருக்குதானே, நுழம்பு நுழம்பு வந்து ஒரு மனிதனுடைய காதுக்குள்ளே வந்து அடிக்கடி என்று கத்துட்டே இருக்கும். ஏன் கத்துதுன்னு சொன்னால், ப்ரோ வெரி சாரி, எல்லாரும் Kalairaj Kumarasamy hi hi. அதுக்கப்புறம் Popalan Popalan hi bro hi. Sasikumar hi. உங்களோட பேரில் கொஞ்சம் சொல்லிட்டு வரேன் அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு. என்ன சொன்னாங்க, நம்மளோட சகோதரர்கள் காத்து கொண்டிருப்பாங்க, அவங்களோட கமெண்டை பதிவிட்டிருக்கிறாங்க, கட்டாயம் அவங்கள ஞாபகப்படுத்தணும். ஹேமலதா ஹேமலதா விஜய் பாவம் bro. Okay, yeah clear bro, கிளியரானு சொல்லிக்கிறீங்க. ஓகே, ஆனால் எனக்கு கிளியர் இல்லாமல் விளங்குது ப்ரோ ப்ரோ என்னன்னு தெரியலை. Hello hello hi hi hi. Ponnus பொன்னுஸா பொன்னுஸ் அச்சு செல்வலோக். இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிவிகே ஜெயிக்கணும் தோலா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காணொளி தெளிவாகத்தான் உள்ளது. ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. குட் லக் டிவிகேன்னு சொல்லி ஜி கோகுல் என்ற ஐடியில் வந்து கமெண்ட் ஒன்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சரி, இப்போ நான் ஒரு வந்த இந்த நிலை இந்த நேரலைக்கு வந்ததுக்காக ஒரு பெருமதியான ஒரு என்ன சார் ஒரு விஷயத்தை உங்களோட சொல்லணும் இல்லையா? இல்லாட்டி அது இந்த நேரலைக்கு நீங்கள் இணைஞ்சத்தில் உங்களுக்கு வேலை இல்லை. அதனால இந்த நுழம்பு ஒரு மனிதனுடைய காதுக்குள்ள அடிக்கடி வந்து டொயிங் என்று கத்தி கொண்டே இருக்க காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். இந்த நுழம்பு வந்து ஒரு மனிதனுடைய காதுக்குள்ள அடிக்கடி வந்து கத்துகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்படுகின்றது. கோபம் கோபம் ஏற்படுகின்ற பொழுது ஒரு மனிதனுடைய உடல்நிலையிலிருந்து அவனுடைய இரத்தோட்டங்கள் மிக வேகமாக செயல்படுமாம். வேகமாக செயல்படுகின்ற பொழுது நுழம்புக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குமாம். அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து அந்த இரத்தங்களை உறைஞ்செடுப்பதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்குமாம். அதனால நுழம்பு என்ன பண்ணுதுன்னு சொன்னாக்கா, முதல்ல மனிதனுக்கு கோபத்தை உண்டு பண்ணி அவனுடைய இரத்தோட்டங்களை மிக வேகமாக செயல்படுத்த வச்சு அந்த இரத்தங்களை மிக இலகுவான முறையில் அது பெற்றுக்கொள்ளுது. ஒரு நுழம்புக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற ஒரு அறிவு பாருங்க. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது மனுஷன் வந்து இன்றைக்கு எவ்வளவோ தந்திரமான முறையில் அரசியலை கொண்டு போய்த்துட்டு இருக்கான்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தார்குரி டிவிகே விஜய் மேலே இருக்க டெக்ஸ் கேஸா திஸ் திசை திருப்ப தான் டிவிகே பண்ண சாதி இது ஒன்று தசம் ஐந்து குரோர் ஒன்று தசம் ஐந்து crores income tax cash and divert divert பண்ண நடத்தப்பட்டது. Rolls Royce Rolls Royce car காருக்கு டேக்ஸ், ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு டேக்ஸ்ன்னு ஒரு கருத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. யூக்னாவ் வாட்னு ஒரு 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 ஐடியிலிருந்து வந்திருக்கின்றது. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, நீங்கள் சொன்னது ஒரு கருத்து, ஒரு இன்கம் டேக்ஸால் அதை பார்க்குறவனுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். சலு சலுவோ ஷாலு நினைக்கிறேன். டிவிகே தா நம்மத நம்மத. ஓகே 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 இணைஞ்ச அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நிச்சயமாக தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்கள். புதுசாக இந்த லைவுக்கு இன்றைக்கு இன்றைய தினம் யாராச்சும் வந்துருன்னு சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. தொடர்ச்சியாக லைவ்கள் போடுவதற்கு இருக்கிறேன். தொடர்ச்சியாக நல்ல நல்ல வீடியோக்களை தார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நான் நிச்சயமாக முக்கியமாக இந்தியா இலங்கையிலே நடக்கிற முக்கியமான செய்திகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இது ஒரு பெருமதியான ஒரு சேனலாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அன்பார்ந்த சொந்தங்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நான் போடுகின்ற வீடியோக்களுக்கு உங்களுடைய ஆதரவு தாங்க. அதாவது லைவுக்கு மட்டும் இல்லாமல் மெயினுக்கு வந்து பாருங்கள், என்னுடைய அந்த சேனலுக்கு போய் பாருங்கள். நான் முக்கியமான செய்திகள் எல்லாம் தந்து கொண்டிருக்கின்றேன். அந்த செய்திகளை பார்த்து உங்களுடைய முழுமையான ஆதரவை தாங்க. ரொம்ப நன்றி. இரவே தினம் இரவைக்கு லைவில் நான் வாரத்துக்கு தயாராக இருக்கிறேன். பத்து மணி அல்லது பதினோரு மணிக்குள்ளே லைவ் ஆரம்பிக்கப்படும். அந்த நேரத்தில் இணைஞ்சு கொள்ளுவோம். இது ஒரு சின்ன லைவ் ஒன்றுக்கு வந்திருந்தேன். ஒரு பதினேழு நிமிடம் உங்களோட இணைஞ்சிருக்கிறேன். ரொம்ப நன்றி. இன்றைய தினம் காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்திருந்தேன். நிச்சயமாக இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிமையான, சிறப்பான, ஆரோக்கியமான நாளாக அமைய வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த ஒரு லைவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.